இன்னைக்கு நம்ம சுயதொழில் பகுதியில் ஜப்பானிய காடை வளர்ப்பை பற்றி பார்க்கலாங்க. வீரிய ரக கோழி மற்றும் வாத்திற்கு அடுத்தபடியாக ஜப்பானிய காடை வளர்க்கப்பட்டு வருது. இது பெரும்பாலும் இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் வளர்க்கப்பட்டு வருது. மிக குறைஞ்ச இடத்துல அதிக எண்ணிக்கையில் ஜப்பானிய காடையை வளர்க்கலாம். ஜப்பானிய காடை வளர்ப்புக்கு அதிக அளவில் முதலீடு தேவையில்லைங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதால இது எல்லா தட்பவெட்ப நிலையிலும் நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது. ஜப்பானிய காடைகளுக்கு தடுப்பூசிகள் அதிகம் தேவைப்படாது. அஞ்சு முதல் ஆறு வாரத்துக்குள்ள விற்பனைக்கு தயாராயிரும். இதனால முதலீடு செய்யறத குறைஞ்ச நாட்கள்லயே பலனும் கிடைச்சிரும். ஜப்பானிய காடை ஆறு வாரத்துக்கு அதிகபட்சமா ஐநூறு கிராம் அளவு தான் தீவனம் உட்கொள்ளும். இதன்படி தீவன செலவு ரொம்ப கம்மியா இருக்குங்க. காடை இறைச்சி அதிக புரதச்சத்தும் குறைந்த அளவு கொழுப்பு சத்தும் இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். காடையோட ருசிமிக்க இறைச்சி மலிவு விலையில அதிக புரதச்சத்து போன்ற காரணங்களால ஹோட்டல் மற்றும் துரித உணவகங்கள்ல மக்களிடையே அதிக வரவேற்பு பெற்று வருது. இதனால காடை வளர்ப்பு தொழிலுக்கு அதிக சிறப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த தொழில சிறந்த முறையில பயிற்சி பெற்ற பிறகு தொடங்கினா லாபம் மட்டும்தாங்க கிடைக்கும். ஜப்பானிய காடைகளுக்கு கோழி தீவனத்தை தான் பயன்படுத்துறாங்க. காடைகளுக்கு குஞ்சு பருவத்திலேயே வழங்கக்கூடிய தீவனம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தெட்டு சதவீதம் புரதச்சத்து நிறைஞ்சதா இருக்கணும். இந்த வகை தீவனத்தை முதல் ஆறு வாரம் வரை கொடுக்கலாம். தகுந்த பயிற்சியோட நீங்க இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த தொழில ஜெயிக்க முடியும்.